வணக்கம். தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் தமிழில் ரூபாய் என்பதை குறிக்கும் வகையில் ரூ என்கிற தமிழ் எழுத்தை தமிழ்நாட்டில் ஆளும் திமுக அரசு பயன்படுத்தி இருப்பது வட இந்தியாவை மிரள வைத்துள்ளது. இதனால் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் வட இந்தியர்கள் தமிழர்களை பழிவாங்க ஹிந்தி மொழியை திணித்து விடுங்கள் என சமூக வலைதளங்களில் கூப்பாடு போட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதனை முன்னிட்டு நேற்று பொருளாதார ஆய்வு அறிக்கை உள்ளிட்டவை வெளியிடப்பட்டன. மேலும் தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் அடையாள குறியீடாக இதுவரை பின்பற்றப்பட்ட வந்த குறியீடு மாற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வந்த குறியீட்டிற்கு பதிலாக ரூபாய் என தமிழில் எழுதப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்த அதிரடி முடிவுக்கு எதிராக பாஜக தலைவர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதற்கு திமுக தரப்பிலிருந்தும் பதிலடி தரப்பட்டுள்ளது. அதாவது தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதற்காகவே ரூ என்ற எழுத்து பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஆனாலும் தமிழ்நாடு அரசின் இந்த முடிவுக்கு எதிராக வட இந்தியர்கள் புலம்பி தள்ளுகின்றனர். தமிழ்நாடு அரசின் இந்த அதிரடி நடவடிக்கையால் ரொம்பவே வட இந்தியர்கள் கொதிப்பை காட்டுகின்றனர். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கும் வட இந்தியர்கள், தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி மொழி கட்டாயம் என்பதே கிடையாது, ஆனாலும் அரசியலுக்காக திமுக இப்படி செய்கிறது. இப்போது ரூபாய் என்ற அடையாளத்தையே மாற்றுவது மோசமான அரசியல் என்கின்றனர் வட இந்தியர்கள். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக நிச்சயம் தோற்கத்தான் போகிறது. இந்த தோல்வியில் இருந்து தப்பிப்பதற்காக திமுக தலைவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுகின்றனர் என்கிற விமர்சனத்தை வட இந்தியர்கள் முன்வைக்கிறார்கள். மேலும் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் போல தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் நிலைமையும் மாறுகிறது என கிண்டல் அடித்துள்ளனர். அதே போல இப்படியெல்லாம் தமிழ்நாடு அரசும் தென்னிந்திய மாநிலங்களும் அடம் பிடித்துக் கொண்டே இருந்தால் வேறு வழியே கிடையாது. ஹிந்தி மொழியை தென்னிந்திய மாநிலங்கள் மீது திணித்துதான் ஆக வேண்டும் என்ற வன்மத்தையும் கக்கி உள்ளனர். வட இந்தியர்களின் இத்தகைய செயலுக்கு தமிழர்கள் பலரும் பதிலடி தருவதால் சமூக வலைதளங்கள் உக்கிர போர்க்களமாக மாறிவிட்டது.